அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரீமியம் பனியன் கிளாத்தும்பாங்க. அவ்வளவு சாஃப்டாக இருக்குது துணி வந்து தொட்டு பார்த்தாலே அவ்வளவு சாஃப்ட், காட்டன் பேஸில் இருக்கும். பனியன் கிளாத்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அவ்வளவு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துருக்கோம். 12 கலர் இருக்கும். 12 கலருமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். அதாவது ஃபுல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 12 கலருமே நல்ல ஒரு மூவிங்கான கலர் சார்ட். இது பார்க்குறதுக்கு அவ்வளவு கிராண்டாக இருக்குது, நல்ல ஒரு சூப்பராகவும் இருக்குது. அதாவது வியர் பண்ணதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். நல்ல ஒரு உங்களோட மதிப்பை உங்களை கூட்டும். அது மாதிரி வந்து சைஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா இப்போ கொஞ்சம் பிக் சைஸ், அதாவது நீளம் வந்து உங்களுக்கு வந்து 175 சம்திங் இருக்கும். அகலம் வந்து 80 சென்டிமீட்டர் சாலிடாக நீள அகலம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. கையில் தொட்டு பார்த்தாலே அவ்வளவு நைஸாக இருக்குது. இது ஒரு பனியன் கிளாத்தா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஃபீலிங்கே இருக்காது. ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளோட ப்ரீமியம் குவாலிட்டி, அதாவது உங்கள் ரூபாய்க்கு தக்கன நீங்கள் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம எப்போதுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நிறைய கஸ்டமர் ரீசெல்லர்ஸ் நம்ம நிறைய குரூப்பில் வந்து டெய்லி நிறைய ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பார்சல்ஸ் நம்மக்கிட்ட நிறைய மூவிங் ஆகிக்கிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க கொஞ்சம் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் டிமாண்ட் ஸ்டாக்கு இதெல்லாம் வந்து ரேர் ஸ்டாக்கும்பாங்க. நல்ல ஒரு கஸ்டமர்கிட்ட நீங்கள் ஒரு நல்ல மதிப்பு வாங்கணும்னா இந்த மாதிரி சால்ஸ் நீங்கள் பிரைடல் லுக் இருக்கும். இந்த மாதிரி சால்ஸை நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களோட மதிப்பும் கூடும். அது மாதிரி வந்து கஸ்டமர் ரிப்பீட்டாக உங்ககிட்ட டச்சப் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து உங்ககிட்ட நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஆன்லைனில் இல்லாத ஃபேப்ரிக் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு உங்களுக்கு வரும். தேவைப்படுறவங்க கொஞ்சம் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாலை.